ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட நன்மைகளை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு 3ஆம் இடத்துல ராகுவும் 9ஆம் இடத்துல கேதுவும் இருக்க இந்த பெயர்ச்சியானது அமையுது. இதுல 3ல ராகு அப்படின்றது உண்மையிலேயே ரொம்ப சிறப்பான நிலைங்க. நீங்க பிளானே பண்ணாம செய்த ஒரு விஷயம் கூட உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். ஒரு புது நண்பர் கூட்டம் உங்களுக்கு உருவாகும். ஆனா நம்ம எப்பயுமே சொல்லுவோம், இந்த dhanusu ராசிக்கு வந்துட்டு நண்பர்கள் சேர்க்கை சரி வராது. அதனால நீங்க இந்த நண்பர்கள் புதுசா வந்து நண்பர்கள் சேரும் பொழுது அவங்களோட அளவோட பழகுறது ரொம்ப நல்லது, கவனத்தோட பழகுறது ரொம்ப நல்லது. இப்ப நீங்க வந்து பயணப்படுவதற்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். 3ஆம் இடத்துல ராகு வர்றதுனால இடமாற்றங்கள் ஏற்படும். சிலர் வந்து வீடு மாறுவாங்க, சிலர் வந்து ஊர் மாறுவாங்க. இந்த மாதிரியான நிலைப்பாடுகள்லாம் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. வீடு மாற்றம் வேணான்னு சொல்றவங்க உங்களோட வீட்டுக்குள்ள ஃபர்னிச்சர்ஸை மாத்தி வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு வீடு மாற்றத்தை தவிர்க்கலாம். ஊர் மாற்றம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு இந்த 3ஆம் இடத்துல ராகு இருக்கோ வருதோ அவங்க மட்டும் ஊரை வந்து மாத்திட்டு போறது ரொம்ப நல்லது. ஃபேமிலியா போகணுன்ற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா 3ஆம் இடத்துல ராகுவும் இந்த ராகுவானவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோச்சாரத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சியின் முழுமை காலத்திலையும், அதாவது குரு பெயர்ச்சியினுடைய முழுமையான அந்த ஒரு வருஷ காலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் குருவும் சந்திக்க போறாங்க. இதுல குருவானவர் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. அதனால பயணங்களின் பொழுது குடும்பத்தோட பயணம் பண்றதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ராகுனா மொபைல் ஃபோன், அதனால மொபைல் ஃபோனோட டிராவல் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி ஒரு டிராவல் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப கவனத்தோட இருக்கணும். இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. செல்ஃப் டிரைவிங் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுவானவர்கள் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே வந்து ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சை கொடுக்க போறாங்க. இதுவரையிலும் இருந்த குழப்பங்களை தீர்க்க போறாங்க. 9ல கேது உட்கார்றதுனால சிலருக்கு உயர்கல்வி ஸ்தானங்கள்ல சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அது சக்சஸ் ஆகுறதுக்கான வழிகள் இருக்குங்க. அதனால ஒரு தடை ஏற்படும் பொழுது என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு யோசிக்காம நரசிம்மரை போய் வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய முயற்சிகளை திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த உயர்கல்வி ஸ்தானம் என்பது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா முடியும். dhanusu ராசி குருவுடைய ராசி. ஆனாலும் உங்களுக்கு பொது வாழ்க்கையோட அதீத அளவுல தொடர்புகள் இருக்கும். டீச்சர்ஸ் இருப்பீங்க, ஜட்ஜஸ் இருப்பீங்க, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்லையும் இருப்பீங்க. இது ஒரு நல்ல நிலைப்பாடு. உங்களுக்கெல்லாம் இப்ப வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு காலம் இது. இந்த 3 ராகு 9 கேது உங்களை ஒரு உச்சாணி கொம்புல கொண்டு போய் உட்கார வைக்க போகுது. தாய் வழியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். இதுவரையிலும் உங்களை விட்டு விலகி இருந்த சொந்தங்கள் உங்களை தேடி வருவாங்க.
எப்படி இருக்கிற, நல்லா இருக்கியா, பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சே அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில அவங்களே வந்து பேசுவாங்க. ஆனாலும் யார் வந்து பேசினாலும் கொஞ்சம் அளவோட பேசி சிரிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படின்னா அவங்களாலையும் நீங்கள் ஏமாற்றப்படலாம். அதனால்தான் புதுசா வந்து நண்பர்கள் கூட்டம் சேர்ற பொழுது கூட கவனத்தோட பழகுங்கன்னு சொல்லி சொல்றோம். சில ஏமாற்றங்களையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இப்ப நீங்க யாரனாலும் நம்பிடுவீங்க, அப்படியே நம்பி ஏமாந்துருவீங்க. அதனால புதிய முதலீடுகள் செய்யும் பொழுது புதியவர்களை நம்பி முதலீடுகள் எதுவுமே செய்யாதீங்க. பொதுவாக உபயராசிக்காரர்கள் கூட்டு தொழில் பண்ணவே கூடாது. இல்ல நீங்க கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னாக்கா புதுசா ஒரு முதலீடு எதுவுமே இப்போதைக்கு நீங்க பண்ண வேண்டாம். புதியவர்களையும் தொழிலுக்குள்ள சேர்க்க வேண்டாம். வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சியும் வம்பு வழக்குகள்ல ஒரு நல்ல வெற்றியும் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. இதற்கு மேலும் நல்ல மாற்றங்கள், ஒரு நல்ல ஏற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் அருகில் இருக்கும் நாகமுகத்தன்குடியில் இருக்கக்கூடிய சிவனை தரிசனம் செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் நிச்சயமாக உறுதியாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுவரையிலும் நம்ம சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொது பலன் தாங்க. உங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள் எந்த கிரகங்கள் மீது வருகிறார்களோ, அதாவது கும்பத்திலையும் சிம்மத்திலையும் என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து இந்த பலன்களானது மாறும். அதனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காட்டுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்ப்பதற்கும் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.